அனைவருக்கும் வணக்கம். கவிஞர் பெருமக்களுக்கும் இங்கு வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். புன்னகை இலக்கிய திருவிழா விருது, இது நாலாவது விருது வழங்கும் விழாவாக சொல்லப்படுகிறது. மேலும் புன்னகை இலக்கிய இதழ் கடந்த இருபத்தைந்து வருடங்களாக நடத்தி வருவதாக சொன்னாங்க. அதை முதன் முதலில் ஒரு ரூபாய் மதிப்பிலே அந்த இதழை வெளியிட்டார்கள். திரு ரமேஷ்குமார் அவர்களும் அம்சப்பிரியா அவர்களும் இதை முதலில் வழிநடத்துவதாக சொன்னாங்க. இவ்வளவு தூரம் இந்த இலக்கிய இதழ் வளர்ந்து விருது கொடுக்கும் அளவிற்கு இருக்கும்போது பாராட்டப்படக்கூடிய ஒரு விஷயம். இலக்கியம் வளர்வதற்கு மிகப்பெரிய ஒரு உதாரணம் பொள்ளாச்சி இலக்கிய வட்டம். மேலும் கடந்த ஏப்ரல் மாதம் நான் இங்கு வந்தேன் பருந்து தொகுப்பிற்காக. அடுத்த வா அடுத்த வருடமும் வந்திருக்கிறேன் என்பது எனக்கு மிக மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. மேலும் கவிதை என்பது குழந்தையும் இயற்கையும் சார்ந்தே வரக்கூடியதான் கவிதை என்று என்னோட ஒரு பதிவு. அதாவது குழந்தை மனமும் இயற்கையை ரசிக்கும் மனமும் வந்துவிட்டாலே கவிதை நமக்குள்ளே வர ஆரம்பித்து விடுகிறது. உதாரணமாக ஒரே ஒரு சின்ன நிகழ்வை மட்டும் உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். எனது மகன் அடிக்கடி விளையாடி விட்டு வீட்டிற்கு வரும்போது அவன் வேர்வையோடு வருவான். அவன்கிட்ட சொல்லுவேன், குளிச்சுக்கிட்டு வாடா, குளிச்சுட்டு வான்னு. அவன் விளையாட்டில் மட்டுமே ரொம்ப ஆர்வமாக இருப்பான். அப்போது ஒரு இப்படி அடிக்கடி அவன்கிட்ட நான் சொல்லுவேன். அப்போது ஒரு நாள் மழை மழை பெஞ்சுது. மழை பெஞ்சு பக்கத்து வீட்டில் கல்யாண வீடு நடந்துச்சு. அங்கே பந்தல் போட்டிருந்தாங்க. அந்த பந்தலில் அந்த மழை நீரை அது சேகரித்து வச்சிருந்துச்சு. இவன் விளையாடிக்கிட்டு வந்தான். நான் அவனோட சொன்னேன், விள குளிச்சுட்டு வா அப்படின்னு. மறுபடியும் போய் விளையாட போயிட்டான். அப்புறம் பார்த்தா திடீர்னு வந்து தொப்பு தொப்பாக நனைஞ்சிட்டு வந்து நிற்கிறான். ஏன்னு கேட்டால் அந்த பந்தல் வந்து சேர்த்து வச்சுருந்த தண்ணியை தனக்கு மேலே ஊற்றிட்டதாட்டு சொன்னான். அப்போ தான் அந்த அதை ஒரு கவிதையாகவே எழுதியிருப்பேன் என்னோட நூலில். காற்று வந்து அவன் மேலே அந்த நீரை தெளித்து படபடத்து சிரிக்கிறது காற்று அப்படின்னுட்டு அந்த கவிதையை முடிச்சிருப்பேன்.
கவிதை குழந்தைகளுக்கானது, இயற்கைக்கானது. இதுவே என்னோட ஒரு ஆணித்தரமான ஒரு கவிதை மனம். மேலும் இந்த இலக்கிய விருதை எனக்கு வழங்கிய புன்னகை இலக்கிய அமைப்பிற்கும் பொள்ளாச்சி இலக்கிய வட்டத்திற்கும் மேலும் என் நன்றி சொல்ல கவிஞர் சிற்பி ஐயா அவர்களுக்கும் சிறப்புரையாற்ற வந்திருக்கும் கவிஞர் அமுதம் சூர்யா அவர்களுக்கும் அனைவருக்கும் என்னோடு விருது வாங்கிய கவிஞர் பெருமக்கள் அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்து ஏற்புரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.